தொடர்பு மானிய கோரிக்கை அறநிலைத்துறை கோரிக்கையிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பில் நான் ஆதி மொழியாக உலகத்தில் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கிறது அதிலே மிகவும் தொன்மையான ஒரு மொழி தமிழ்மொழி என்பதையும் இந்த மொழி காக்கப்பட வேண்டும் அந்த மொழி பாதுகாக்கப்பட வேண்டும் பல மொழிகள் அழிந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக கனடாவிலே ஆனால் நூற்றி எண்பத்தி ஏழு மொழிகள் இருக்கக்கூடிய அந்த நாட்டிலே இன்றைக்கு பயன்பாட்டிலே வெறும் நான்கு மொழிகளால் இருந்து கொண்டிருக்கிறது இது போன்ற ஒரு ஆய்வுகளை எடுத்து அந்த கருத்துக்களை தெரிவித்திருந்தேன் அது நிச்சயமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கக்கூடியதும் இன்றைக்கு ஜிஎஸ்டி வரி மூலியமாக திரைப்பட துறை மீது அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது மத்திய அரசாங்கத்தால் இதை ஒரு வழியாக இந்த திரைத்துறை நலிவடையும் பொழுது அந்த மொழிகளும் நலிவடைவதற்கும் அழிவதற்கும் ஒரு காரணமாக இருப்பதாக ஐயப்படுகிறேன் என்ற ஒன்றையும் நான் சொல்லியிருக்கிறேன் என்று சொன்னால் ஒரு மராட்டியாவிலே மராட்டிய மாநிலம் என்பது பாம்பேயில் இருக்கிறது ஆனால் மராட்டிய மொழியினே எடுக்கக்கூடிய படங்கள் அங்கு விளை போவதில்லை ஓடுவதில்லை ஆனால் பாலிவுட் என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் ஹிந்தி என்கின்ற மொழியாக பிரம்மாண்டமாக எடுக்கக்கூடிய படங்கள் வெளியாகி மிகப்பெரிய அளவிலே அது வருமானத்தை ஈட்டிக் கொள்கிறது ஆக இந்திய சினிமா என்பது வெறும் இந்தி சினிமா கிடையாது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளை சார்ந்த அவர்களுடைய கலாச்சாரம் இனம் பண்பாடு கலை இவை எல்லாம் சேர்ந்தது இந்திய சினிமா ஆக ஒரு மாநிலத்தினுடைய மொழி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த திரைப்படங்கள் எல்லாம் மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டும் ஏனென்று சொன்னால் இந்த கலைகள் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து எத்தனையோ கிராமிய எல்லாம் இன்றைக்கு இருந்த சுவடுகள் தெரியாமல் அழிந்து போயிருக்கிறது அந்த கூத்துக்கலைகள் மன்னர்கள் காலத்திலே கோவில்களாக திருப்பணி காலங்கள் செய்யப்பட்டு அதற்கு திருவிழாக்கள் ஏற்பாடு செய்து அரசுடைய சொந்த பணத்திலே தான் கூத்துக்களையும் நாடகங்களையும் மக்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுவதற்காக செய்தது அது ஒரு விதத்தில் மொழியையும் கலாச்சாரத்தையும் பண்பாடையும் அந்தந்த காலகட்டங்களில் காப்பதற்கான ஒன்றுதான் ஆகவே தான் மன்னர்களை உழவர்களை மன்னர்கள் அழைத்து வீட்டில் அவர்களுக்கு நன்கொடை கொடுப்பதும் ஒரு கலை நாட்டியங்களோ போன்ற கலைகள் கலைஞர்களை அழைத்து அந்த சபையிலே அவர்களை நிகழ்ச்சி நடத்த சொல்லி அவர்களுக்கு நோக்கம் நோக்கமாகவே ஒரு விதத்தில் இந்த சினிமா துறை மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மிகவும் அதிகமான இந்த வரி சுமை இந்த ஜிஎஸ்டி போ மீதம் போக இருபத்தி எட்டு சதவீதம் போக இங்கே உள்ளாட்சியிலே தமிழக அரசால் விதிக்கப்படக்கூடிய அந்த முப்பது சதவீதம் சேர்க்கின்ற பொழுது நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு குடும்பத்திலே ஒருவர் ஒரு படம் பார்க்க சென்று நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கிய டிக்கெட்டினுடைய விலை இன்றைக்கு கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாயை தாண்டிவிட்டது ஆக ஒரு குடும்பத்திலே நான்கு பேர் சென்று ஒரு திரைப்படம் பார்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பார்க்கிங்கிலிருந்து பாப்கார்னிலிருந்து ஒரு செலவு என்கின்ற பொழுது இது மிக்க மிக மிக மிகப்பெரிய உச்ச நடிகர்களுடைய படங்களை வேண்டுமானால் மக்கள் பார்ப்பதற்கு இது ஏதுவாக இருக்குமே தவிர இந்த மொழி சார்ந்த அடிமட்ட மக்களுடைய மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை என்னை போன்ற ஒரு நடிகர்கள் அம்பாசமுத்திரம் அம்பானி போன்ற படங்களோ இல்லை அங்காடித்தரு போன்ற படங்களோ வெயில் போன்ற படங்களோ இல்லை திண்டுக்கல் சாரதி போன்ற உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மையை வெளிப்படுத்தக்கூடிய மண் சார்ந்த படங்கள் இனி வருவதற்கான வழிகள் இல்லை என்கின்ற ஐயப்பாடையும் இங்கே வெளிப்படுத்தினேன் அதையும் தாண்டி இந்த மண்ணிற்காக தேசத்திற்காக சுதந்திரத்திற்காக போராடியவர்களுடைய மாண்மை காக்கப்பட வேண்டும் வரக்கூடிய சந்ததியருக்கு அந்த நினைவுகளை நினைவுபடுத்த வேண்டும் அதுதான் நாட்டுப்பற்றையும் தேசப்பற்றையும் நாட்டுக்காக விட்டு கொடுக்கக்கூடிய உயிரையும் கொடுக்கக்கூடிய அந்த தியாக சிம்மல்களை நினைவு கூறும் விதத்தில் காலமாக வைக்கப்பட்டிருந்த கோரிக்கை கடந்த முறை அவர்கள் இருந்த பொழுதே நான் அவர்களிடத்தில் நேரடியாக கொடுத்த கோரிக்கை இந்த மண்ணிற்காக அமெரிக்க கலவரத்திற்கு முன்பாகவே பிரெஞ்சு கலவரத்திற்கு முன்பாகவே வெள்ளையர்களை எதிர்த்து தமிழகத்திலே தென்மந்திலே முதன்முறையாக குரல் எழுப்பி புகையில் மறைந்தாரா இல்லை புதருக்குள் ஒழிந்தாரா என்கின்ற கேள்விக்குறியோடு இருக்கக்கூடிய சுதந்திர முதல் போராட்ட தியாகி வீரர் காத்தப்ப பூலித்தவருடைய விழா அரசு விழாவாக நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இன்றைக்கு அது துறை சார்ந்த மந்திரி அவர்கள் இன்றைக்கு அது இனிமேல் வருடம் வருடம் அது அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்கின்ற உத்தரவாதத்தை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள் அது ஒட்டுமொத்தமாக நம் சமூகம் மட்டுமல்ல அந்த மன்னர்கள் ஒட்டுமொத்த மொழிகளை ஜாதிகளை கடந்து இந்த மண்ணிற்காகத்தான் போராடினார்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையிலே இந்த தேசத்திற்காக தன் உயிரை மாய்த்து கொண்ட அந்த மாவீரருக்கு அரசு விழா அறிவித்தமைக்காகவும் அதே நேரத்தில் பல வருடங்களாக நடத்தப்படாமல் இருந்த நடிகர்களுக்கான விருது வழங்கும் விழா நாடக நடிகர் திரை சின்ன திரை பெரிய திரை துறை சார்ந்த இயக்குநர்கள் நடிகர்கள் என்று வழங்கப்பட்டு கொண்டு வந்த தமிழ்நாடு அரசினுடைய மானியங்கள் முதற்கொண்டு அது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது அதை இன்றைக்கு முதலமைச்சர்கள் நேற்றே அறிவித்தது இன்றைக்கு மன்றத்திலே அதையும் அவர்கள் மீண்டும் அறிவித்தார்கள் ஆகவே திரைத்துறை சார்பாக நானும் ஒரு கலைஞர் என்ற அடிப்படையிலே தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து வரக்கூடிய காலங்களில் இது போன்ற ஊக்கங்கள் மட்டும்தான் நம் மொழியை காக்கும் திரைப்படத்தை காக்கும் சார்ந்த இந்த தமிழ் கலாச்சாரத்தை காக்கும் மொழியை காக்கும் என்று அவருக்கு நன்றி கூறியிருக்கிறேன் நன்றி வணக்கம் இறங்கி போராடட்டும் போராடிட்டும் இறங்கி இல்ல கமலஹாசன் அவர்கள் மிக சிறந்த ஒரு நடிகர் என்பது யாரோ ஒருவருக்கும் ஐயப்பாடு இருக்க முடியாது கடந்த காலங்களாக பார்ப்போமே ஆனால் அவருடைய போக்கு அவருடைய பேட்டிகளிலே அதிகமாக அரசியல் இருக்கிறது நான் கமலஹாசன் அவர்களோடு இன்றைக்கு நேற்றல்ல பள்ளி கல்லூரி மாணவனாக இருந்த நம்மவர் படம் எடுத்த அந்த காலகட்டத்தில் இருந்து நான் தொடர்புடையவன் இன்றைக்கும் அவர் மீது எப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கலை சார்ந்த மக்கள் அவர் மீது எந்த அளவுக்கு ஒரு நல்ல மதி நன்மதிப்பை வைத்திருக்கிறார்களோ அதைவிட உயர்ந்த மதிப்பு வைத்திருக்கக்கூடியவன் நான் ஆனால் சிறிது காலமாக அரசியல் சார்ந்த அவருடைய கருத்துக்களும் இந்த அரசாங்கத்தின் மீதான அவருடைய கோபமும் இந்த அரசு சுரை சார்ந்த துறைகள் சரியாக இல்லை என்கின்ற அவருடைய குற்றச்சாட்டுக்களையும் உங்களைப் போல் நானும் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் நான் அவரிடத்தில் வைக்கக்கூடிய வேண்டுகோள் சரியில்லை என்று சொன்னால் சரி செய்யக்கூடிய கடமை உங்களுக்கும் இருக்கிறது எனக்கும் இருக்கிறது உங்களுக்கு அதில் அதிகமாக நாட்டம் இருக்கிறது இந்த அரசோ இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழலோ உங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் தாராளமாக களத்தில் இறங்கி போராடலாம் அதற்கு எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள் யார் ஒருவராக இருந்தாலும் அந்த உரிமை இருக்கிறது ஆகவே உங்களுடைய வருகைக்காக காத்திருக்கிறோம் ஓகே நான்